காலை எடுத்தா நடவல்லே உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசில. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ண திறந்தா ஒளியிலே களை எடுத்தா நடவிலே உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
அடி காதல் வந்தது உனக்கு, காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. சாதி மதம் பார்த்து நான் பழகல,
ஜாதி மதம் பார்த்து நானும் பழகலே.
அடி ஜாதி மதம் பார்த்து நானும் பழகல. இந்த சங்கதி தான் எனக்கு ஒண்ணு புரியல.
கண்ண திறந்தா ஒளியிலே களை எடுத்தா நடவிலே
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல,
மறைஞ்சு நேற்று ஆசையிலே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தேனே, உள்ள நோக அழுதேனே.
உன்னை நினைச்சு நான் உன்னை நினைச்சு வாழ்ந்தனே,
அடி உன்னை நினைச்சு ஆ ஆ ஆ ஆ
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ளோக அழுதனே.
கண்ணா
என் கண்ணா
ஆசை கண்ணா, அடி கண்ணா என்று சொன்னதெல்லாம் வேசமா, நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தோசமா.
கண்ண திறந்தா ஒளியிலே களை எடுத்த நடவிலே.
ஊருக்கெல்லாம் கேட்கமா இந்த பாட்டு பாடுனே.
ஊருக்கெல்லாம் கேட்கவே இந்த பாட்டு பாடுனே.
ஊருக்கெல்லாம் ஒரு ஊரா இல்ல ரெண்டு ஊரா, எண்பத்தேழு ஊரு. ஊருக்கெல்லாம் எண்பத்தேழு ஊருக்கெல்லாம் கேட்கமா இந்த பாட்டு பாடுனே. உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி,
உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி.
அடி உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி, இந்த உண்மை காதல் வாழ வேணு ராசாத்தி.
கண்ண திறந்தா ஒளியிலே
களை எடுத்தா நடவல்ல,
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. நன்றி நன்றி.
நீ பாட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டே நீ போட்டு இது பண்ணிட்டு இருக்க, கீழே உட்காரு.
நல்லூரம்பட்டி சின்னப்பர் சார்பாக அன்பளிப்பு. நன்றி.
ஆடா சண்டாளத்திறனை பரமசிவங்கலத்துல இருந்தா பாட்டு பாடணும் பாடணும்ல.
ஐய, செவிடங்காத ஒரு சங்கூதன கதையாகி போச்சு. சரி, இருக்கட்டும்.
சண்டாளத்திறனை இப்பதானே பாடணும்.
எல்லாம் நன்மைக்கு. அனைவரும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் கவனம் என்று சொன்னானே பாரதி. அப்பேற்பட்ட நிலையிலே அனைத்து விதமான மொழிகளுக்கெல்லாம் சிறப்பாக இழக்கக்கூடிய இந்த ரத்னகிரீஸ்வரர் எல்லையிலே நாமும் கழகத்தை செய்ய வேண்டும். அந்த கழகத்தின் வாயிலாக இரண்டால் முதலிலே ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டும். நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியாக இருக்க வேண்டும். காரணம், மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. அதுதானே உண்மை. குடிபடை கோன்படை என்பார்கள். கோநீரும் சரியாக இருந்தால் குடியும் சரியா இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும் என்பார்கள். செங்கோல் பிடித்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்து இந்த அண்ட சராசரத்திலே ஒட்டுமொத்தமான தமிழனுக்கெல்லாம் பெருமை சேர்த்த இந்த நாடு சோழ வளநாடு, சோறுடைத்த என்ற பட்டம் பெற்ற திருநாடு. நாட்டின் பெருமையை பறைசாற்றுவது என் போன்ற பாவனுடைய கடமை. அந்த கடமையை செய்வதற்கு இதுதான் ஒரு தக்க தருணம் என்ற ரீதியிலே. Hello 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 hello. நஞ்சை கரணிகளின் நாயகனை நீ வாக, நடனமிடும் காவேரி காமனே நீ வாக, தஞ்சமன வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாக, வெஞ்சமதி வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் வெள்ளையர் பெரிய கோவில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க
வாழ்க.
செல்ல வச்சா இழுத்து இங்கிட்டு கொடுத்துரு. ஆஹ் அதுக்காக தஞ்சை பெரிய கோயில் பழையாண்டு
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பழையாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
காரணியில் தமிழ் போலே நிலையில் வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கும் முடி சூடினான் புவனம் முழுதும் முடி பொறித்த கொடி நாட்டினான்.
மூன்று இடங்களுக்கு முடிசூட்டினான், கொடி நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களுக்கு புகழ் நாட்டினாள்.
என்றும் சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான். சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான்.
சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான்.
சோழன் வழிகாட்டினான். ஆயகல்வி என்பன நிலைநாட்டினான்.
ஆய பழைய கலைகள் நிலை நாட்டினார்.
தமிழாய மனிதனுக்கு சபை கூட்டினான்.
தமிழாடை அறிஞருக்கு சபை ஊட்டினார்.
தூய வல்லவர் பாடி சுமை கூட்டினான்.
தமிழ் வாழ்வை சுவை ஊட்டினார்.
சோழனே தொட்டதை எல்லாம் பொருளாக்கினான். தொட்டதை எல்லாம் பொருளாக்கினான்.
பொன்னாக்கினார்.
அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினான்.
அரங்காக்கே அறச்சாலை உருவாக்கினாள்.
மரம் காக்க படைத்தாலை உருவாக்கினான். உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினான்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினான். பக்தி வணங்கிட ஆலயம் உருவாக்கினான். சோழன் உருவாக்கினான்.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தமிழ்
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
நன்றி. நாயகனை நாடியது சுற்று வரக்கூடிய நாரதனும் போற்றி வழங்கக்கூடிய இந்த புண்ணியமான பூமியிலே சபையறிந்து பேசு, அதிலும் சபையை அறிந்து பேசு, இல்லை என பேசாதீர்கள் பலகென்பார்கள். சபை மதிக்க கற்றுக்கொள்வதற்கு உலகத்திற்கெல்லாம் வழிகாட்டியாக திகழக்கூடியவன் நாரதன் என்றாலே எனது கொள்கைகளும் கோட்பாடுகளும் சரியாக நடப்பதற்கு இந்த இடத்திலே யாராவது இருப்பார்களா அல்லது ஏதாவது சத்தம் கேட்கிறதா கவனித்து பார்க்கிறேன். நமோ நாராயண. அன்பு ஐயா, அருமை சகோதரர், மேல வெளியை சேர்ந்த மானத்தை வரைப்பதற்கு ஆடை தைக்கக்கூடிய ஒரு தையலர் டெய்லர் மாரியப்பன் அவர்கள் ரொம்ப நல்லா தப்பா இருப்பா. தையல்ல சிறந்த ஒரு கலைஞர் ஐயா, மாபெரும் சிறந்த தையல் கலைஞர் ஐயா மாரியப்பனுடைய சார்பாகவும், அதே மேலே வெளியூர் மண்ணிலிருந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு வயது நிலைக்கொண்ட ஒரு மாபெரும் முதியவர் ஐயா, பெரிய புராணம் படித்த மேதை அவர் ஐயா பெரிய பேசுவது ரொம்ப பிடிக்கும். அதற்காக இந்த தள்ளாத வயதிலும் nadakam பார்க்க வந்திருக்கிறாரு. மேலவெளியை சேர்ந்த அன்பு ஐயா பெரியண்ணன் மற்றும் ராஜு மாரியப்பன் அவர்கள் அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய கலைக்குழு சார்பில்.